எல்லாத்துக்குமே வணக்கங்க. எனக்கு நம்ம சேனல் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிஜி டிஆர்பி டெட் எக்ஸாம் எல்லாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஃபோன்லேயோ இல்லை ப்ரௌசிங் சென்டர்லையோ வந்து அப்ளை பண்ணுறதுக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து நம்ம அதில் வந்து இணைக்கணுங்க. அதாவது நம்ம ஸ்கேன் பண்ணி இணைக்கணுங்க, பிடிஎஃப்பை மாற்றி இணைக்கணுங்க. நீங்கள் ஃபோனில் பண்ணால் அப்படியே பிடிஎஃப்பை மாற்றி இணைச்சிக்கலாங்க. இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டரில் கொண்டு கொடுத்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. அது எப்படி வா எங்கெங்கே வாங்கலாம், எப்படி நம்ம இது வந்து கொஞ்சம் சின்ன ஃபார்மாக தான் இருக்குதுங்க. இது எப்படி நம்ம எழுதுறது அப்படின்னு ஃபில்அப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்டில் வந்து நம்மளோட நேம் வந்து இங்கே ஃபஸ்ட்டு நம்ம நேமு இன்சிலோட எழுதிக்கிங்க. இந்த இடத்துல எழுதணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாதர் நேம் வந்து நம்மளோட அப்பாவோட பேர் வந்து எல்லாமே இங்கிலீஷில் தான் எழுதணுங்க, எழுதிக்குங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இயர் வந்து நம்ம யாருக்கிட்ட சைன் வாங்குறோமோ அவங்க வந்து நம்மளுக்கு இது போட்டு கொடுப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளோட நேம் மட்டும் தான் எழுத போகிறோங்க. நம்மளோட பேர் என்ன பேருனோ அந்த பேர் நம்ம இங்கே எழுதிக்கலாங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் வந்து ஷார்ட்டாக எழுதிக்குங்க. நம்மளோட நான் வேணால் கடைசியாக காமிக்கிறேங்க. நான் வந்து சைன் வாங்கின ஃபார்மை காமிக்கிறேங்க. இந்த இடத்துல நம்மளோட அட்ரஸ் இந்த கேப்பில் எவ்வளோ ஷார்ட்டாக நம்மளோட ஊர் பேர் வந்து ஷார்ட்டாக எழுதி ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்னா ஈரோடு அந்த மாதிரி எழுதிக்கலாங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னா கோயம்புத்தூர் அந்த மாதிரி எழுதிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே வந்து சீல் வைக்கிறவங்களே, அதாவது நம்ம ஹெச்எம்கிட்ட போனாலும் அவங்களும் யாரோ நம்ம க்ரீனிங்கில் சைன் வாங்குவோம் பார்த்தீங்களா, அவங்க இதெல்லாமே ஃபுல்லப் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துகிட்டு போயிருங்க. அவங்க முன்னாடி எழுதிக்குங்க. நம்ம தெரிஞ்ச, அதாவது தெரிஞ்சவங்ககிட்ட, அதாவது சொந்தக்காரரை தவிர தெரிஞ்சவங்க யார் வேணாலும் நான் யார்கிட்ட வேணாலும் நம்ம வாங்கலாங்க. அதாவது க்ரீனிங்கி கெப்பாசிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வாங்கலாங்க. இங்கேயே போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரியப்பா வந்து டீச்சராக இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஹெச்எம்மாக இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட எல்லாம் வாங்கக்கூடாதுங்க. நம்மளோட மாமா பெரியப்பா அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க, ஹெச்எம்மாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை தவிர்த்து மற்றவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கிக்கலாங்க. ஒரு பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கும் பார்த்தீங்களா ஸ்கூலில், அந்த ஸ்கூலில் வந்து ஹெச்எம் கிட்ட, அதாவது ஏஹெச்எம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கூட வாங்கிக்கலாங்க. டென்த்து வரைக்கும், அதாவது உயர்நிலை பள்ளி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே ஹெச்எம் கிட்ட மட்டும்தான் நம்ம வாங்கணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கு. நீங்கள் ஒன் இயர் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வாங்கிடாதீங்க. நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம போகிற வழியில் ஸ்கூலெல்லாம் இருக்குது. நீங்கள் படித்த ஸ்கூலில் கூட நீங்கள் வாங்கலாங்க. நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே டாக்டர்கிட்ட கூட நீங்கள் வாங்கலாங்க. இல்லைன்னா தாசில்தாரெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கூட நீங்கள் வாங்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டெமோக்காக நான் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட நேம் எழுதிக்கலாங்க. இந்த மாதிரி சரவணகுமார்னா சரவணகுமார் இந்த நேம் எழுதிக்கலாங்க. ஃபாதர் நேம்னா ஃபாதர் நேம் எழுதிக்கலாங்க. இது வந்து எத்தனை இயர்னு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போட்டு கொடுப்பாங்க. அதாவது நம்ம யார்கிட்ட வந்து அதாவது டாக்டர்கிட்ட கொடுக்குறோமோ, டீச்சர்ஸ் யாரோ அவங்க வந்து நம்மளுக்கு எத்தனை வருஷம் தெரியும்னு பார்த்துட்டு அதில் போட்டு கொடுப்பாங்க எத்தனை வருஷம்னு. அதுக்கப்புறம் ஷார்ட்டாக அட்ரஸ் வந்து நம்ம இங்கே எழுதிடலாங்க. இங்கே வந்து பிளேஸு டேட்டு இதெல்லாமே அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க. இது மட்டும் ஃபில்லப் பண்ணுறதாங்க, அவ்வளோதாங்க. சிம்பிளாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஃபில்லப் பண்ணிடலாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு போய் போய் கூட பண்ணிக்கலாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் இந்த மாதிரி தாங்க இருக்குது. இங்கே ஒரு சீல் வைப்பாங்க. இங்கே இந்த சீல் கூட போதுங்க, இங்கே சீல் கூட தேவையில்லைங்க. எப்படி வேணாலும் பா ஒவ்வொரு சிலர் ஒவ்வொரு மாதிரி சீல் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க, பெரிய அளவில் எதுவுமே இல்லைங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க.
இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் அப்படி தான் இருக்குதுங்க அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்களும் டைம் இருக்கிறப்ப போய் ஒரு இந்த பன்னெண்டு நாளுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.